மீண்டும் உயிர் பெற்ற சாத்தானின் சமையலறை. 203 வருடங்களுக்கு பிறகும் பேசப்படும் இந்த குகையின் மர்மம் என்ன? குணா குகை என்று அழைக்கப்படும் இந்த குகையில் பறிபோன உயிர்களின் நிலைமை என்ன? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். குணா குகை அப்படின்னு அழைக்கப்படுற இந்த குகை கொடைக்கானல்ல இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. 1821வது வருஷம் பிரிட்டிஷை சேர்ந்த ஒரு ஃபாரஸ்ட் ஆபீசர் BS ward அப்படிங்கிறவர் தான் இந்த குகையை கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சி இதோட அமானுஷ்யத்தை பார்த்து இதுக்கு சாத்தானின் சமையலறை, டெவில்ஸ் கிச்சன் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. 1991வது வருஷம் கமலஹாசன் நடிச்ச குணா படம் இங்க படமாக்கப்படுது. இதை பார்த்து, அதுவும் இந்த படத்துல கண்மணி அன்போடு காதலன் அப்படிங்கிற பாட்டு இந்த குகையில எடுக்கப்பட்டு அது மிகவும் பிரபலம் அடையவே இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய பேர் இந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு போக அது ஒரு சுற்றுலா தலமாவே மாறிடுது. இந்த குகைக்குள்ள போன ஒரு 16 பேருடைய நிலைமை இன்ன வரைக்கும் என்னன்னே தெரியலன்னு போலீஸ் தரப்புல சொல்றாங்க. 2006வது வருஷம் கேரளாவில இருந்து ஒரு நண்பர்கள் குழு இந்த குகையை பார்க்க போய் அங்க அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறத மீறி உள்ள போய் பாக்குறாங்க. அதுல ஒருத்தர் அந்த குழிக்குள்ள விழுந்துடவே அந்த நண்பர்கள்ல ஒருத்தர் தன்னுடைய உயிரை பணைய வச்சு அவரை காப்பாத்துறாரு. அந்த ரியல் ஸ்டோரியை தான் இப்போ மஞ்சுமேல் பாய்ஸா எடுத்து எல்லா இடத்துலயும் பட்டைய கலப்பிக்கிட்டு இருக்கு. 2000ல இருந்து 2016 வரைய இங்க நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அந்த பகுதிக்கு போக பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு அரசாங்கம் அறிவிச்சது. 2016 வரைக்குமே கிட்டத்தட்ட 16 பேருடைய நிலைமை இன்னும் அங்க மாயமாவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 5000 அடி ஆழத்துல நிறைய வௌவால்கள் அங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறதாகவும் பல மர்மங்கள் அங்க நிறைஞ்சு இருக்கிறதாகவும் இன்ன வரைக்கும் நம்பப்படுது. 2016க்கு பிறகு மீண்டும் பொதுமக்களோட பார்வைக்காக அரசாங்கம் அதை திறக்கிறாங்க. ஆனா உண்மையான குணா குகை மூடப்பட்டு அதோடைய மேல் பகுதி மட்டுமே பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தப்படுது. இந்த சாத்தானின் சமையலறை கிட்டத்தட்ட 203 வருஷமா இன்னும் பல மர்மங்கள் நிறைஞ்சே இருக்கு. அதனாலதான் இது மீண்டுமே உயிர் பெற்றிருக்குன்னு எல்லாராலையும் நம்பப்படுது. நன்றி, வணக்கம்.